கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது, ஜாலியாகவும் இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு விதவிதமாக ஃபோட்டோ ஷூட் பண்ணிகிட்டு இருக்க. ஐயோ போதும்ப்பா, என்னால் தாங்கவே முடியல, எனக்கு வெக்கமாக வருது, போதும் அப்படின்னு சொல்ல, என்ன தீபா இது நீயாவது சொல்ல அப்படின்றாங்க. அத்தை இந்த மூமெண்ட்லாம் இப்போயே வந்துட்டு என்ஜாய் பண்ணிக்கணும், என்னத்தை நீங்கள் உங்களுக்காண்டி தானே இந்த ஃபங்க்ஷன்லாம் நடக்குது அப்படின்னு சொல்ல நம்மளோட மைண்ட் வாய்ஸு, ஆட என்ன கொடுமை சரவணன் இது, இளம் ஜோடிகள் கார்த்தி தீபாக்கு இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணீங்களா? ஒத்த கேக்கை வாங்கி வச்சு அதை உத்து உத்து ஒரு மணி நேரம் பார்த்து அதை வெட்டி தின்னதோடு வந்துட்டு முடிச்சிட்டாங்க. கார்த்தி வந்துட்டு தீபாக்கு என்ன கிஃப்ட்டு கொடுக்க போகிறான்னு நேற்றுலேருந்து கேட்டு கேட்டு அன்னைக்குன்னு பார்த்து ஒரு கிஃப்ட்டும் கொடுக்கவே இல்லை. நம்மளும் வந்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் கார்த்தி வந்துட்டு ஏதாவது வந்துட்டு தீபா கிஃப்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கடைசியில் பார்த்தா ஒரு கிஃப்ட்டுமே கொடுக்கவே இல்லை. இது பார்த்திங்கன்னா இவ்வளோ பெருசாக வந்துட்டு செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி பெரியவங்க பண்ணிட்டு போட்டு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்களும் வந்துட்டு உங்களோட விஷஸை சொல்லலாம். அப்படியே கூட எனக்கு சொல்லிடல, ஏன்னா இன்றைக்கி எனக்கு தான் வந்துட்டு வெட்டிங் டே, நம்மளாம் வந்துட்டு அந்த மாதிரி செலிப்ரேட் பண்ண முடியாது. அதாவது காசு இருக்கிறவனுக்கு நெய் சோறு, இல்லாதவனுக்கு பழைய சோறு அப்படின்ற மாதிரி நம்ம இப்படியே என்ஜாய் பண்ணிட்டு போயிடலாம். அடுத்து வந்துட்டு அவங்க சொல்கிறாங்க போதும் போதும் அப்படின்னு சொன்னதுமே, சரி அத்தை ரொம்ப வெக்கப்படுறாங்க, அத்தை நீங்கள் வந்துட்டு இங்கே தள்ளி வந்து நிற்கோங்க, அடுத்து எல்லோரும் வரிசையாக ஃபோட்டோ எடுத்துக்கலாம், நீங்கள் எடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி போய் வந்துட்டு விளைவிக்கிறாங்க. என்ன நாச்சியா நீ இப்படியெல்லாம் வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்க, வெக்கப்படாமல் நின்று ஃபோட்டோ எடுக்க வேணாமா அப்படின்னு சொல்ல, ஏங்க கொஞ்சம் அடங்குங்க, ஏங்க இப்படி அதிகமாக வாசிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி அபிராமி தனியாக வந்துட்டு அவங்க ஹஸ்பண்டை கூப்பிட்டு போயிடுறாங்க. அடுத்து வந்துட்டு தீபாக்கு ஒன்று தோணுது, இதை வச்சே நம்ம ஆனந்த் மாமாவே மீனாட்சி அக்கா ஒன்று சேர்த்துடலாம், நல்ல ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி அக்கா இங்கே வாங்கலை அப்படின்னு சொல்லி தீபா எதுக்கு நான் வரல அப்படின்றாங்க. அக்கா ஒரு நிமிஷம் வாங்கக்கா அப்படின்னு சொல்லி கூப்பிட மீனாட்சி வந்துட்டு மேலே வர்றாங்க. இங்கிட்டு வந்துட்டு ஆனந்த் மாமா நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்ல ஆனந்த் வந்துட்டு எல்லாம் முன்னாடி இருக்காங்களே எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக வந்துட்டு நிற்கிறாரு. என்ன ரெண்டு பேர் தள்ளி தள்ளி நிற்கிறீங்க, ஒன்றா நில்லுங்க ஒட்டி நில்லுங்க அப்படின்னு சொல்ல தீபா வேணாம் தீபா அப்படின்றாங்க. எதுக்கு இப்போ எங்களை இங்கே வர சொன்ன அப்படின்னு சொல்ல, நம்ம ஃபேமிலியெல்லாம் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறோம்ல அது மாதிரி உங்களுக்கு இப்போ ஃபோட்டோ ஷூட் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னதுமே மீனாட்சி வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்றாங்க. ஆனந்த் வேணாம் அப்படின்னு சொல்ல, இதிலெல்லாம் கூச்சப்படக்கூடாது, அத்தை மாமாவை பார்த்தீங்களா எப்படி ஃபோ ஃபோட்டோ எடுத்தாங்கன்னா அது மாதிரி தான் உங்களுக்கும், அக்கா ஒன்றா நில்லுங்கக்கா அப்படின்னு சொல்ல ஐஸ்வர்யா வந்துட்டு இவதுக்கு தேவையில்லாத இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கா, சே அந்த ரியா இந்த நேரம் எங்கே போனான்னு தான் தெரியவே இல்லை, என்னமோ நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன் நகல மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு அடக்கோழி மாதிரி கூவிட்டே அலைஞ்சாலே அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டில் ஐஸ்வர்யா நின்று குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்காங்க தீபா என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கமாக ஆனந்துக்கு மனசு இல்லை தான், ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சியோட ஃபோட்டோ எடுக்க வந்துட்டு அவரும் ரெடி ஆயிடுறாரு. ஆ இப்படி போஸ்ட் கொடுங்க அப்படி போஸ்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேமராமேன் வேற சும்மாவே வந்துட்டு இப்படி அப்படிம்பாரு. உங்களுக்கா எரிச்சல் தாங்க முடியல ஆனந்துக்கு ஒரு மாதிரி. ஆனால் ரெண்டு பேருமே ஒருத்தங்க ஒருத்தங்க அப்படியே பார்த்த மணிக்கே ஒரு போஸ்ட்டில் வந்துட்டு நிற்கிறாங்க. தீபாக்கு இதில் பார்த்து சந்தோஷமாயிடுது, இப்படியாவது இவங்க ஒன்று சேரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்துட்டு அபிராமி பார்த்து இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது, என் பிள்ளைங்களை வந்துட்டு இப்படி ஒன்றா பார்க்கணும் தான் ஆசைப்பட்டேன், மீனாட்சிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வந்துட்டு விட்டு போயிடுச்சேன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டேன், ஆனால் மறுபடியும் இவங்க ஒன்று சேர்ந்துருவாங்களோ, கடவுளே நீ தான் துணையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி வேண்டிக்கிறாங்க. கார்த்தி வந்துட்டு தீபாவை பார்க்குறாங்க. தீபா வந்துட்டு கார்த்தியை பார்த்து சிரிக்கிறாங்க. அப்போ கார்த்தி வந்துட்டு மெச்சிக்கலாம், பரவாயில்ல நம்ம ஒய்ஃப் வந்துட்டு கிளவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்துட்டு அந்த பக்கம் வந்துட்டு ரம்யாவை காமிக்கிறாங்க. விறுவிறுன்னு அந்த ஃபங்க்ஷன் நடக்குது இல்லையா, அது முன்னாடி காரை நிப்பாட்டிட்டு அப்படியே வில்லத்தனமாக பார்த்த மணிக்கு நின்றுட்டு இருக்காங்க. ஐயோ குரங்கு மறுபடியும் ஏதாவது மரத்தில் தாவ பிளான் பண்ணிடுச்சா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா ரம்யா வந்துட்டு சீன் காமிக்கவே இல்லை, என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரியல. இப்போதைக்கு இந்த ஃபங்க்ஷன் மூடையே தான் போய்கிட்டு இருக்கு. பட் பாட்டியும் வந்துட்டு இன்னும் என்ட்ரி கொடுக்கல. பாட்டி வந்துட்டு சும்மா ஒரு எபிசோடுக்கு வந்துட்டு போயிடுவாங்களா தெரியல, இல்லைனா வந்து எல்லாரும் குடும்பியும் பிடிச்சி ஆட்டி வைக்கிறாங்களான்னு தெரியல. அதை வந்துட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கலாம். அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது. ரியா வந்துட்டு ஒன்று கவனிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், மண்டபத்தை விட்டு விடுவிடுன்னு போனாங்கல்ல, அப்போ வந்துட்டு அவங்களோட கன்று வச்சிருக்கிறத வந்துட்டு இங்கே தான் ஃபஸ்ட்டு தான் போனாங்க. ஒரு வேளை ரியா ஹஸ்பண்டு ரியா பேசுனதெல்லாம் வீடியோ எடுத்து இங்கே வந்து கார்த்திகிட்ட காட்டி அவங்க எல்லாத்தையும் காட்டினதுக்கப்புறம் கூட ரியா பிளான் பண்ணலாம். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.